Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டார்க் சாக்லேட் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ப்ரௌனி ரெசிபி வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து கண்டிப்பாக டார்க் சாக்லேட் தேவைப்படுது. கடைகளெல்லாம் போய் வாங்கும்போது நூறுரூபா அது மாதிரி வந்து ரேட் ஜாஸ்தி இருக்குது. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு பால் பவுடரும் கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடரும் எடுத்து ஒரு சல்லடையில் சலிச்சுக்கிறேன். அதை வந்து ஒரு பவுலில் சலிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு சலிச்சு எடுத்தது வச்சதுக்கப்புறமா ஒரு பேன், ஒரு சாஸ் பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு சுகர், சுகரும் பால் பவுடரும் ஈக்குவலாக இருக்கணும். ஒரு கப் அளவுக்கு சுகர், கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பாகு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றினோட்டி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். பபிள்ஸ் வரும்போது கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி பதம் சரியாக இப்படி எடுத்து விடும்போது அந்த கம்பி வந்து உடையக்கூடாது, அது மாதிரி இருக்கணும். இது மாதிரி இருந்ததுன்னா சரியாக இருக்கும். கம்பி உடையாத மாதிரி இருந்தது அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் பகம் தான் ஏறி இருக்கும் இல்லையா, அப்போ சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஜலிச்சு வச்ச பவுடரை இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த பவுடரை நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக கட்டி கட்டிரும். கொஞ்சம் கட்டி கட்டுற மாதிரி தான் இருக்கும். கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அந்த கட்டிகள் எல்லாமே உடஞ்சி நல்லா சாஃப்டாகிடும், ஸ்மூத் ஆகிடும். இது மாதிரி கலந்து கொடுத்துட்டே கைவிடாமல் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிளறி கொடுக்கணும். சர்க்கரை பாகு ரெடி ஆனோட்டியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம பவுடர் வந்து இப்போ சளிச்சு வச்சிருக்க பவுடர் இதில் போட்டு கிண்டி கொடுக்கும்போது ஃப்ளாட்டான கரண்டி அடியில் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி கலந்து கொடுங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். அன்சால்டட் பட்டர் சேர்த்துக்கோங்க, உப்பு இல்லாத பட்டர் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பட்டர் சேர்க்கும் போது நல்ல சாக்லேட் நல்லா சில்கியாக நல்லா பார்க்கவே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு மோல்டு எடுத்துக்கலாம், சாக்லேட் மோல்டு எடுத்துக்கலாம். இந்த மோல்டில் அப்படியே ஃபில் பண்ணிடலாம். சூட்டோடு தான் ஃபில் பண்ணணும். சாக்லேட்டை எக்காரணத்தை கொண்டு ஆறிடுச்சு அப்படின்னா ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் வந்து அது சூடாக இருக்கும்போது இந்த பதத்துலேயே எடுத்துடணும். ஆக்சுவலாக வந்து நம்ம சர்க்கரை பாகு நல்லா ரெடி ஆகுது இல்லையா, டக்கு டக்குன்னு கொஞ்சம் ஸ்பீடாக இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிங்க அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் டைம் கொடுத்துட்டிங்க அப்படின்னாலும் ரொம்ப கெட்டியாயிடும். இது மாதிரி மோல்டில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட மோல்டு இல்லை அப்படின்னா நம்ம பிளேட்டில் கூட நீங்கள் நெய் தடவிட்டு இது மாதிரி ஊற்றிக்கலாம். ஆனால் நம்ம வந்து மோல்டில் ஊற்றும் போது ஈஸியாக அன்மோல்டு பண்ண முடியும். பட் தட்டிலலாம் ஊற்றி எடுக்கும்போது அன்மோல்டு பண்ண முடியாது. டேரெக்டாக கத்தி வச்சு கீறி தான் எடுத்தாகணும். இப்போ இதுவும் ரெடி ஆயாச்சு. ரெண்டுமே ஃப்ரிட்ஜ் ஃப்ரீஸ் ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும், ஃப்ரீசர்லாம் ஆஃப் அன் ஹவர் இருந்துச்சு. இப்போ வந்து அழகாக அன்மோல்டு பண்ண வரும். நம்ம சிலிக்கான் மோல்டு வந்து நமக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்கில் எல்லாமே ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கிது.
இப்படி மெதுவாக அப்படி எடுத்தோம் அப்படின்னா அழகாக வந்து டிமோல்ட் ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டார்க் சாக்லேட் தயாராகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ்க்கு வச்சு நம்ம வீட்டில் செஞ்சுட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கேக்குக்கு நார்மலாக நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணணுன்னாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். சும்மா சாப்பிட்றதுக்கே நமக்கு டெய்ரி மில்க் சாக்லேட் மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக கரெக்டான நல்ல ஒரு பிராண்டடான பால் பவுடர், கொக்கோ பவுடர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் Kavish Cute Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கும் நன்றி, வணக்கம். Thank you, bye.